இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, இப்போ தீவிரவாதம்னாவே அந்த இஸ்லாமத்தை வந்து ஒரு இது பண்ணி சொல்லிடுறாங்க எதாக இருந்தாலும். அது எதனால, ஏன் அதை வந்து மாற்ற முடியல, ஏன்?
சகோதரர் அழகான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது முஸ்லிம்கள்னாலே ஒரு தீவிரவாதம் மாதிரி சித்தரிக்கிறாங்களே, தீவிரவாதி மாதிரியே சொல்றாங்களே, அது ஏன், எதுக்கு, என்ன காரணம், முஸ்லிம்கள் என்ன தீவிரவாதிகளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அண்ணன் கேட்கறது மாதிரி உண்மையில அப்படிதான் சித்தரிக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா முஸ்லீம்னா தாடி வச்சிருக்கிறாங்க, தாடி வச்சா தீவிரவாதி அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளமே வச்சிருந்தாங்க. தாடி என்ன மனுஷன் விரும்பியா வைக்கிறான்? அது எல்லாம் ஆண்களுக்கு உண்டான ஒரு விஷயம் தான் அது. ஆனால் நாங்கள் வந்து இஸ்லாத்தினுடைய கட்டளையினால் அதை வைக்கிறோம். தாடி வச்சவங்களாம் தீவிரவாதி, தாடி வைக்காதவங்களாம் அப்போ நல்லாதா அப்படி வருமா இல்லையா? அந்த ஏடிஎம் மிஷினில் போய் ஒருத்தன் ஒரு அம்மாவை போய் உள்ள இருந்து ஒரு வாளை எடுத்து அருவாயை எடுத்து வெட்டு வெட்டுன்னு வெட்டுறான் பணத்தை பிடுங்கிறதுக்கு. அவன் டிப்டாப் பேண்ட் போட்டுட்டு தாடி கீடிலாம் இல்லாமல் சுத்தமாக நல்லா நீட்னஸாக தான் வர்றான். அப்போ அவன் யாரு? தாடிக்கும் அதுக்கெல்லாம் கிடையாது. அப்போ என்ன அப்படின்னு சொன்னால், தீவிரவாதியாக சித்தரிக்கப்பட்ட ஒரு சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். பொதுவா என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கொள்கை மக்களிடத்திலே நல்ல கொள்கையை சொல்லுதுன்னு சொன்னால் அந்த கொள்கையை பிடிக்காதவர்கள் அதற்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவாங்க. அது உண்மையா இல்லையா? எந்த ஒரு நிலைப்பரணி தமிழகத்துல ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, ஏராளமான மக்கள் சரியாதான் நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா கூட அந்த ஆட்சி பிடிக்காத மக்கள் என்ன செய்வாங்க, அது அப்படி ஆயிடுச்சு பாருங்க. அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஆட்சி அதுவோ பிடிக்காத ஒரு கொள்கையாக இருந்தால் அதை மக்களிடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று சொன்னால் எதை மக்கள் வெறுப்பார்களோ, எதை மக்கள் விரும்ப மாட்டார்களோ அதை அவர்களுடைய உள்ளங்களிலே விதைத்தால் அது அந்த கொள்கையை அகட்டும் என்கின்ற நம்பிக்கையில தான் இஸ்லாமியர்கள் மீது தீவிரவாதிகள் என்று ஒரு பட்டம் சூட்டப்படுகிறது. அதான் யதார்த்தமான உண்மை. அப்ப உண்மையிலே இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இஸ்லாத்தினுடைய போதனை, குர்ஆனுடைய போதனை என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், குர்ஆனுடைய ஒரு வசனம் சொல்கிறேன். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் உலகில் உள்ள எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவர் போலாவார் அப்படின்னு சொல்லுது. எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. ஒரே ஒரு மனிதனை ஒரு மனிதனை நம்ம வாழ வைக்கிறோம், ஒரு ஆளு தான். ஒரு முஸ்லீம் என்ன செய்யறாரு, ஒரு இந்துவையோ ஒரு கிறிஸ்தவரையோ யாரையோ ஒருத்தரை வாழ வைக்கிறதுக்கு பாடுபடுறாரு. அப்படி வாழ வைத்தால் அவர் உலகில் உள்ள எல்லா மனிதர்களையும் வாழ வச்சதுக்கு சமமா, டோட்டல் பீப்புள், உலகத்தினுடைய அனைத்து மக்களையும் வாழ வச்சதுக்கு உண்டான ஒரு நன்மை அவனுக்கு கிடைக்கிறது என்று குர்ஆன் சொல்கிறது. அதே வசனத்துல கீழே சொல்லப்படுகிறது, ஒரு மனிதனை கொலை செய்தால், ஒரே ஒரு மனுஷனை அவன் கொலை செஞ்சிட்டான்னு வைங்க, அவன் உலகில் உள்ள எல்லா மனிதர்களையும் கொலை செய்தவனுக்கு உண்டானவனாக ஆவான் அப்படின்னு சொல்லுது. ஒரு மனுஷனை கொலை செஞ்சுட்டான்னா உலகத்துல உள்ள எல்லா மனிதர்களையும் கொலை செய்தவனாக போலாவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கொலை பண்ணா உலகத்துல உள்ள அவ்வளவு பேரையும் கொன்னதுக்கு நீ சமம். ஹிட்லரை விட நீ மோசம்னு அர்த்தம். ஹிட்லர் கொலை பண்ணான்னு பெரிய கொடூர சிந்தனைன்னு சொல்றோமே, ஒரு முஸ்லீம் இன்னொரு மக்களை அநியாயமா கொலை பண்ணிட்டான்னு சொன்னா உலகத்துல உள்ள அவ்வளவு பேரையும் கொன்ன சம பாவியாக நீ ஆகி விடுவாய், அதனால கொலை செஞ்சிடாத. நபிகள் நாயகம் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஹஜ்ஜி பண்ணிட்டு ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அது வந்து வரலாற்றுல பொன் எழுத்துக்களால் பதிக்கப்படக்கூடிய உரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய வரிகள் எல்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா அப்படி உலகத்துக்கு அவ்வளவு பெரிய அற்புதமான அறிவுரையை சொல்லியிருப்பாங்க. அதுல அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இந்த மாதம் எப்படி புனிதமானதோ, முஸ்லிம்கள் புனிதமான மாதங்கள்ல ஹஜ்ஜி மாதமும் ஒண்ணு, நான்கு மாசம் புனிதமானது, அதுல இந்த மாசமும் புனிதமானது. இப்ப உங்களையும் இருக்கும்ல, கார்த்திகை, பங்குனி, வைகாசி இப்படின்னு பல மாதங்கள் வச்சிருக்கிறீங்க. அதுல சில மாசத்தை வந்து நீங்க புனிதமா சொல்லுவீங்க. அதே மாதிரி எங்க இதுல நான்கு மாசம் புனிதமானது. அந்த நான்கு மாசத்துல இந்த துல்ஹஜ் மாசம் புனிதமானது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, இந்த மாதம் எப்படி புனிதமானதோ, இந்த நாள் எப்படி புனிதமானதோ, இந்த இடம் எப்படி புனிதமானதோ. அவங்க இருந்த இடம் மக்காங்கிற அந்த பகுதி, இந்த மாசம் வந்து ஹஜ்ஜி மாசம், அந்த மாதிரி அந்த நாள் வந்து முக்கியமான நாள். இது எப்படி புனிதமானதோ அதுபோல உங்களுடைய இரத்தமும் புனிதமானது. நாங்க யோசிச்சு பாருங்க, எதை எதோட ஒப்பிடுறாங்க பாருங்க. மனிதர்களுடைய ரத்தமும் புனிதமானதுன்ட்டாங்க. எதோட? பள்ளிவாசல், காபா பள்ளிவாசல் இருக்குல்ல, அந்த பள்ளிவாசல் எப்படி புனிதமோ அதே மாதிரி ரத்தமும் புனிதம். மக்கா எப்படி புனிதமோ அதே மாதிரி ரத்தமும் புனிதம். அதே மாதிரி ஹஜ்ஜி பெருநாளுடைய இந்த ஹஜ்ஜி மாசம் எப்படி புனிதமோ அதே மாதிரி ஒரு மனிதனுடைய ரத்தமும் புனிதம். அது மட்டும் சொல்லல, ஒரு மனிதனுடைய மானம் புனிதமானது, ஒரு மனிதனுடைய உடைமை புனிதமானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த புனிதத்தை நீங்கள் பேணுங்கள் அப்படின்னாங்க. எப்படி நீங்க மத்த புனிதத்தை அல்லாஹ்வுக்கு தொழுகிறதை நீ எப்படி பேணுகிறையோ, எப்படி ஹஜ்ஜி செய்யணும் என்று விருப்பப்படுகிறாயோ, அதே மாதிரி நீங்க என்ன செய்யணும், இந்த மனுஷன் உயிரையும் நீங்க புனிதமா கருதணும். அடுத்தவனுடைய உயிர்ல கை வச்சிடக்கூடாது, அடுத்தவனுடைய உடைமையில கை வச்சிடக்கூடாது. அவன் சொத்துன்னா அவன் மேல கை, அது உனக்கு ஹராம், அவன் சொத்தை நீ அபகரிக்க கூடாது. எப்படி பாருங்க, அவன் சொத்து அவன் இடம் அவனுடைய நிலையில உள்ளதுன்னு சொன்னா அது அவனுக்குரியது. அதை நீ தொட்ட உனக்கு வந்து ஹராம். ஹராம்னு என்ன தெரியுமில? பன்றிக்கறி சாப்பிடுறதுக்கு எப்படி சமமோ, பன்றிக்கறி சாப்பிடுறது முஸ்லிம்களுக்கு ஹராம் தெரியுமில்ல, உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்கல்ல. பன்றிக்கறி எப்படி சாப்பிடுவது ஹராம் என்று தடுக்கப்பட்டிருக்கிறதோ அதே மாதிரி அடுத்தவனுடைய பைக்கை போய் திருடுன அதுவும் பன்றிக்கறி சமம்தான். அடுத்தவனுடைய சொத்தை நீ அபகரிச்ச அதுவும் பன்றிக்கறியும் சமம்தான். அடுத்தவனுடைய மானத்தை நீ வாங்கின அதுவும் பன்றிக்கறியும் சமம்தான். எப்படி பாருங்க, அடுத்தவனுடைய உயிரை நீ எடுத்தால் அல்லது அவனுடைய உடைமைகளை பறித்தால் அதுவும் பன்றிக்கறியும் அல்லது எதையெல்லாம் இஸ்லாம் ஹராம் என்று தடுத்து வைத்திருக்கிறதோ அதுவும் சமம்ட்டாங்க ரசூலுல்லாஹ். இது புனிதம்னா அது புனிதம். இதை அதை அந்த புனிதத்தை நீ கெடுத்தால் நீ ஹராமான ஒரு காரியத்தை செய்து விட்டாய். இப்படிப்பட்ட மார்க்கத்தில் எப்படி இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை தூண்டும் யோசிச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பூமியில் உள்ளவர்கள் மீது நீ இரக்கம் காட்டினால் வானத்தில் உள்ளவன் உன் மீது இரக்கம் காட்டுவான். நாங்க நீ பூமியில் உள்ள மற்ற மனிதர்கள் மீது இரக்கம் காட்டினா வானத்துல உள்ளவன் என்ன செய்வான்? நம் மீது இரக்கம் காட்டுவான். நானே இரக்கம் காட்டலன்னா அப்புறம் எப்படி இறைவன் எனக்கு இரக்கம் காட்டுவான்? மற்றவர்களுக்கு உதவி செய் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் சொன்னாங்க. அதனால இஸ்லாத்துல என்ன இல்லை, தீவிரவாதம்னா என்ன? அடுத்தவனை கொலை செய்யறது தீவிரவாதம், அடுத்தவன் பொருளை அபகரிக்கிறது தீவிரவாதம், அடுத்தவன் கடையை எரிக்கிறது தீவிரவாதம், அடுத்தவனுக்கு எந்தெந்த விதத்துல எல்லாம் தொல்லை கொடுக்கிறோமோ அவனுடைய உயிரை பறிக்கிறோமோ அது எல்லாமே தீவிரவாதம், பயங்கரவாதம். நாட்டுக்கு எதிராக என்னென்ன காரியங்கள்லாம் செய்கிறோமோ அது எல்லாம் பயங்கரவாதம். இப்ப நாங்களும் இஸ்லாத்துல இருக்கிறோம்னு சொன்னா நாங்க என்ன அரபு நாட்டுடைய இறக்குமதியா, அந்நிய நாட்டுக்காரங்களா? இல்ல, ஒரு நாலு அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி உள்ள எங்களுடைய தாத்தா பாட்டி எல்லாம் உங்களுடைய சொந்தம் தான். நல்லா விளங்கிக்காங்க, எல்லாரும் அங்கிருந்து நாங்க வந்திருக்கிறோம். இது என் தாய் நாடு, என் மண், என் தாய் நாட்டை நான் ஏன் இருக்கணும் அடுத்தவருக்காண்டி? அப்ப தாய் நாட்டுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தால் அதுவும் தவறு. தாய் நாட்டில் உள்ள மக்களை கொலை செய்வதாக திட்டமிட்டாலோ அதை செய்தாலோ அதுவும் தவறு. அப்பாவிகளை கொலை செய்தால் மிகப்பெரிய பாவம். அப்ப தீவிரவாதம் என்பது இஸ்லாத்துல எல் முனை அளவும் இடம் இல்லை என்பதை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனாலதான் பாருங்க, உலகத்திலேயே அதிகமான தான தர்மங்கள், உதவிகள், இயலாதவர்களுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறது யாருல நம்பர் ஒன்னுன்னு சொன்னால் அது முஸ்லிம்கள் தான். அதுல பெருமைக்காக சொல்லவில்லை. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பள்ளிவாசல் வெளியிலனாலும் சரி, ரோட்லனாலும் சரி, அங்கனாலும் சரி, இங்கனாலும் சரி, இருக்கிறது பத்து ரூபா ரெண்டு ரூபா இல்ல, ஆயிரம் ரெண்டாயிரம் லட்சக்கணக்கில் கொடுக்குறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஒருவனுடைய வாழ்க்கையே முன்னேற்றியவர்கள்லாம் இருக்கிறாங்க. முஸ்லீம் இல்ல, முஸ்லீம் அல்லாதவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றியவர்கள்லாம் இருக்கிறார்கள். நீ பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிகள், நிறுவனங்கள் ஒண்ணும் இல்லை. நீங்க நெல்லை ஜிஹெச் இருக்குதே, அவ்வளவு பெரிய ஜிஹெச்சினுடைய இடத்தை கொடுத்து யாருன்னு போய் விசாரிச்சு பாருங்க. அவ்வளவு பெரிய ஜிஹெச் நெல்லையில போய் பாத்தீங்கன்னா பெரிய இடம், அதை கொடுத்தது ஒரு முஸ்லீம் தான். இன்னைக்கு அவ்வளவு பெரிய இடம். நீங்க அப்படி எல்லா ஊர்களையும் பாத்தீங்கன்னா தான தர்மங்களை அள்ளி கொடுக்கறதுல அதுல வெளியில தெரியாது. அள்ளி கொடுத்தது வெள்ள சென்னை வெள்ள நிவாரணம் பெரிய மழை வெள்ளம் மிகப்பெரிய அளவுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மக்கள் பெரிய அளவுல சேதமடைந்தார்கள். களம் இறங்கி முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களை எங்களுடைய ஜமாத்திலிருந்து இறக்கி விட்டு ஒவ்வொரு இங்கெல்லாம் நீச்சல் உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த ஏரியாக்கள் உள்ளவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே நீச்சல் அடிப்பாங்க. சென்னையில நீச்சல் நீச்சல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும், அப்படி அந்த அளவுக்கு இருப்பாங்க. ஒரு வீட்டுக்கு மேல தண்ணி போச்சு, அவ்வளவு பேர் நீச்சல் அடிச்சுட்டு வந்து காப்பாத்தி அவன் அமெரிக்கால இருந்து போன் பண்றான், எங்க அப்பா அந்த தெருவுல இருக்கிறாங்கிறான். தெருவ தெருவினுடைய அட்ரஸே இல்லை, ஏன் தண்ணி அதுக்கு மேல போயிட்டு இருக்கிறது. அவ்வளவு பேர் வந்து காப்பாத்துனாங்களே. அப்ப அதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய உண்மையான வழிமுறையை தவிர தீவிரவாதத்திற்கும் இஸ்லாத்திற்கும் எல் முடைய அளவும் சம்பந்தம் இல்லைங்கிறத முதல்ல நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். ஐஎஸ்ஐஎஸ்ங்கிறாங்களே அது என்ன, அது யாரு, முஸ்லீம் தானே அப்படிங்கிறாங்க. அரபு வார்த்தைகள்லாம் வச்சிருக்கிறாங்களே அது முஸ்லீம் தானே வச்சிருக்காங்க. நான் கேட்கிறேன், அரபு வார்த்தையை எழுதுறது பெரிய உலகத்திலே பெரிய கஷ்டமான ஒரு வார்த்தையா? கூகுள்ல போட்டு பிரிண்ட் அவுட் கொடுத்தா அரபு வார்த்தை வந்துட போகுது. அது ரெண்டு பேருக்கு கருப்பு சட்டையை போட்டு அவன் கையில பிடிக்க சொன்னா அவன் பிடிச்சிட போறான். அதானே உண்மை. ரெண்டு பேரும் கருப்பு சட்டையை போடணுங்க, அரபு வார்த்தையை எழுதிக்கிடணும், கம்புல பிடிச்சிக்கிட்டு அல்லாஹ் அக்பருங்கிற வார்த்தையை மனப்பாடம் பண்றது கஷ்டமா? நான் கேட்கிறேன், அல்லாஹ் அக்பர்னு ஒரு வார்த்தையை மனப்பாடம் பண்றது கஷ்டமா? அவன் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு ஒருத்தனை வெட்டுறான். அவன் யாருன்னு யாராச்சும் விசாரிச்சோமா? ஏதோ புள்ள மூஞ்ச மறைச்சிக்கிறதானே. அவன் மறைச்சவன் யாரு? அவன் முஸ்லீமா, யூதனா, கிறிஸ்தவரா, வேற யாருமா, எந்த நிலையில உள்ளவங்கன்னு சொல்லி அதை ஆய்வு பண்ணமா? ஆனா உண்மையில் அபுபக்கர் அல் பகதாதின்னு சொல்லக்கூடிய அவன் தான் அந்த ஐஎஸ்ஐஎஸ் ஹெட்டு தலைவன். அவன் யாருன்னு சொன்னா ஒரு யூதன். ஒரு யூதன் இஸ்லாத்தை அழிப்பதற்காக இஸ்லாத்தினுடைய பெயரை பயன்படுத்தி ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பு என்று உருவாக்கி அவன் முஸ்லிம்களை தான் கொன்னான். கொன்னது யாரு? அங்க சிரியால கொன்னதுல யார? அவ்வளவு பேரும் முஸ்லிம்களை தான் கொன்னான். கொல்லவனும் முஸ்லிம், அதாவது கொல்றவனும் முஸ்லீமா, கொல்லப்படுறவனும் முஸ்லீமா, தீவிரவாதினு பட்டமும் முஸ்லீமுக்கா. என்ன இது யோசிச்சு பாருங்க. மாலேகான்ல குண்டு வெடிப்பு நடந்துச்சு. மாலேகான் குண்டு வெடிப்பு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த குண்டு வெடிப்பு நடந்த உடனே அங்க உள்ள மக்கா மஸ்ஜிதில தான் குண்டு வெடிப்பு நடக்கிறது. நிறைய முஸ்லிம்கள் இறந்து போயிட்டாங்க மாலேகான்ல. உடனே அதுக்கு பேர் வச்சாங்க, இதுக்கு வந்து அல் அல் கொய்தாவை ஏதோ ஒரு பேரை ஒண்ணு வச்சு இந்த அமைப்பு தான் வந்து தீவிரவாத அமைப்பு வந்து மாலேகான்ல குண்டு வச்சுன்னு சொல்லி பத்திரிகையில முதல் வரியில அவங்க குண்டு வச்சது ரெண்டு மணிக்குன்னா ரெண்டு பத்துக்கு இங்க எல்லா இதுலயும் ஸ்லோலிங்ல ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த அமைப்பு பொறுப்பேற்று விட்டது பொறுப்பேற்று விட்டதுன்னு போடுவான். அவன் பொறுப்பு இவன்ட்ட வந்து ஏத்துக்க மாட்டான். இவனா போட்டு விடுறதுதான். எவனாச்சும் ஒருத்தன் எவன் குண்டு வச்சாலும் அவனே பரப்பி விடுறது. இந்த அமை ஏதாச்சும் ஒரு அமைப்பு பேரை வச்சா போட்டு விட்டுறது. உடனே எல்லாருடைய உள்ளங்களையும் அது போய் போய் சேர்ந்துரும். அப்படிதானே? மூணு மணிக்கெல்லாம் எல்லாத்துக்கும் வந்து சேர்ந்துரும். முஸ்லீம் தான் மாலேகான்ல குண்டு வச்சுட்டாங்கன்னு. பத்து வருஷம் கழிச்சு அதை ஆய்வு பண்ணி முடிவு பண்ணி அமி அசிமானந்தம்ங்கிற ஒரு சாமியார், உங்களுக்கு தெரியும், அசிமானந்தம்ங்கிற ஒரு சாமியார், அவர் என்ன செய்யறாரு, ஒரு வழக்குல ஜெயிலுக்குள்ள போய் அங்க உள்ள முஸ்லிம்களோட பழக்கமாகி அவரு அவரு என்ன செய்யறாருன்னா, இவ்வளவு நல்ல மக்களா இருக்கிறாங்கன்னு பழகின பிறகு அவர் அப்ரூவலாக மாறுறார். மாறி என்ன சொல்றாருன்னா, நான் தான் மாலேகான்ல கொண்டு வச்சேன். வைக்க சொன்னது யார் தெரியுமா? பிரக்யா சிங் பாக்கியா என்ற பெண் சாமியார். பிரக்யா சிங் பாக்கியா பொறுப்பேற்றுக் கொண்டால் அவங்க தான் உண்மையான குற்றவாளி, குற்றவாளி முஸ்லீம் கிடையாதுங்கிறத என்ன செய்வான், ஒரு விசிட்டிங் கார்டு சைஸ்ல போடுவான். முத நாள் எதுல போட்டிருப்பான், எல்லா பத்திரிகையும் முதல் இடத்துல வந்திருக்கும், ஒட்ட இடத்துல முழுசா என்ன செஞ்சிருக்கும், வந்திருக்கும். முழுசா வந்துதான் உள்ளத்துல பதியுமே தவிர அந்த மறுப்பு போட்டது அவனுக்கு யாருக்குமே தெரியாது. நல்ல டெய்லி பேப்பர் படிச்சு இஞ்சி இஞ்சா படிப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் தெரியும். ஆமா, இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு குற்றவாளி இல்லைன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேரை விடுதலை பண்ணாங்க. இருபத்தி மூணு ஆண்டுகள் அவன் ஜெயில தான் இருந்திருக்கிறான். இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு இவருக்கும் அந்த அந்த குண்டு வெடிப்புக்கும் சம்பந்தம் இல்லை. இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு நிலை என்ன யோசிச்சு பாருங்க. இந்த இருபத்தி மூணு ஆண்டுகள் எவ்வளவு பேர் முஸ்லீம் தீவிரவாதிகள் நம்பி அவங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லிட்டு திறந்திருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. அப்ப என்னன்னா பரப்பி விடுறது, முஸ்லிம்கள் மீது தீவிரவாத சிந்தனையை ஏற்படுத்தி விட்ட தாடி வச்சா அது வந்து தீவிரவாதத்துக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியான நிலையை ஏற்படுத்துறது. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை இருக்கிறது, அது நாட்டு பிரச்சனை, நல்லா விளங்கிடணும். இந்தியா பாகிஸ்தான்ங்கிறது முஸ்லிம்களுக்கும் இதுங்களுக்கு உண்டான பிரச்சனை கிடையாது. சீனா இருக்குல்ல, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை இருக்கா இல்லையா? இலங்கைக்கு இந்தியாவுக்கும் பிரச்சனை இருந்துச்சா இல்லையா? அண்டை நாடுகளோடு நேபாளத்துக்கும் இந்தியாவுக்கும் சண்டை இருந்துச்சா இல்லையா? நேபாளம் இந்து நாடு தான், அங்கே பிரச்சனை இருந்துச்சா இல்லையா? அப்போ சீனாங்கிற ஒரு நாடு வந்து கம்யூனிஸ்ட் நாடு இல்லையா? அந்த சீனாவை வந்து இன்னைக்கு நம்ம நாட்டுக்குள்ள இருபத்தி மூணு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் உள்ள வந்து வீடு கட்டிட்டான், உள்ள வந்து வீடு கட்டிட்டான். இதே சீனா முஸ்லீமா இருந்தா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அப்ப அண்டை நாட்டுக்காரர்களுக்கு மத்தியில பிரச்சனை வரும்போது அவர்கள் என்ன செய்வாங்க, அவன் முஸ்லீமா இருக்கிறதுனால அவன் என்ன செய்யறான், உள்ள வர்றதுனால அவன் முஸ்லீம் தீவிரவாதி பாருங்க. அதனால பாகிஸ்தான் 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 எதிரி நாடாச்சே. இப்ப எங்க உள்ள எல்லா முஸ்லீம்களுமே பாகிஸ்தானை எதிரி நாடாகத்தான் பார்ப்பாங்க, சீனாவை எதிரி நாடாக தான் பார்ப்பாங்க. யார் இந்தியாவை அபகரிக்க வருகிறார்களோ அவர்களை எதிரி நாடாகத்தான் நம்ம பார்ப்போம். எதிரி நாடாக பார்க்கக்கூடிய ஒரு முஸ்லீம் இன்னும் சொல்ல போனா அந்த மேல வந்துட்டாங்க. ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது பாகிஸ்தான்ல உள்ள ஒரு டீம் வந்து என்ன செஞ்சிருச்சு, நம்ம நாட்டுக்குள்ள பனி பிரதேச மலைக்குள்ள வந்துருச்சு. அப்ப அந்த நேரத்துல வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இங்க இருந்து ராணுவ சண்டைகள்லாம் நடக்குது. நடக்கும்போது ராணுவத்துக்கு பயிற்சி பெற்றவங்கள பல டீமா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. ரெஜிமெண்ட் ரெஜிமெண்டா தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அதுல குர்கா ரெஜிமெண்ட்னு சொல்லி ஒரு ரெஜிமெண்ட். அந்த ரெஜிமெண்ட்ல இருக்கிறவங்க யாருன்னு சொன்னா மத ரீதியாகவும் சில இதை வச்சிருக்கிறாங்க. அந்த ரெஜிமெண்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே முஸ்லீம். இந்த ரெஜிமெண்ட் தான் போய் பாகிஸ்தான் வீரர்களை அடிச்சு நொறுக்கி அவங்கள காலி பண்ணிட்டு அந்த இடத்தை மீட்டு கொடுத்தது. எங்க வாஜ்பாய் பிரதமராக இருக்கக்கூடிய நேரத்துல குர்கா ரெஜிமெண்ட் போய் பாகிஸ்தான் வீரர்களை அடிச்சு துரத்தி காலி பண்ணிட்டு அந்த இடத்தை திரும்ப மீண்டும் இந்தியாவுக்கு பிடிச்சு கொடுத்தது முஸ்லீமுடைய குர்கா ரெஜிமெண்ட் தான். அது யாருக்காச்சும் தெரியுமா? இப்ப நம்ம சொல்லிதான் தெரியும். ஓ அப்படியா, அப்படிலாம் நடந்துச்சா? அப்ப என்ன பார்க்கணும்னு சொன்னா தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்படுகிறார்கள் தவிர உண்மையில் தீவிரவாதிகள் கிடையாது. ஒன்னு ரெண்டு பேர் இருப்பான், அது எல்லா மதத்திலையும் இருப்பான். எல்லா மதத்திலையுமே என்ன செய்வான், மதத்தின் பேரை பயன்படுத்திக்கிட்டு கூட செய்வான் இல்லையா? அப்ப நீங்க என்ன நினைக்கணும்னா ஒன்னு ரெண்டு பேர் வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது. அமெரிக்காவுல இரட்டை கோபுரங்கள் தாக்கப்பட்டது, ஒசாமா வந்து தாக்கினார், ஒசாமா இறந்துட்டாரு, ஒசாமா தாக்கினார் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒசாமாவை வளர்த்து விட்டதே யார் தெரியுங்களா? அமெரிக்கா தான். இஸ்லாமியர்கள்ல ஒன்னு ரெண்டு பேர் தீவிரவாத செயல்களில் ஈடுபட, தீவிரவாதம்னா பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவார்களே, ஆனால் அவர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அதே போன்று எல்லா மதங்களிலும் இருக்கிறார்கள். இது என்னங்க மாப்ளோமா, இது யாருங்க நக்சலைட்டு, இது எங்க பாய், என்னங்க இது? அங்க மாப்ளோமா, அங்க நக்சலைட்டு, இங்க விடுதலை புலி, இங்க யாரு பாய். அது ஏன் இவனுக்கு ஒரு பேர் வச்சிருப்பா அது சொல்லிட்டு போக வேண்டியதானே? இங்க மட்டும் பேரை சொல்ல மாட்டாங்க, இங்க மட்டும் பாய்ன்னு சொல்லுவாங்களாம். என்ன அது? இதை மட்டும் மதத்தை ஏன் சேர்க்கணும்? அதான் யதார்த்தமான ஒரு விஷயம். இஸ்லாம் வந்து என்ன இல்லை, ஒரு காலத்திலும் தீவிரவாதத்தை போதிக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களை கூட அவங்க விரும்பக்கூடியவர்களாக, ரொம்ப யூதர்கள் தான் முஸ்லிம்களுக்கு ரொம்ப அகைன்ஸ்டா இருந்தாங்க, அவங்களே அவங்கள நேசம் கொள்ளக்கூடிய அளவுக்கு இருந்தாங்கிறதான் யதார்த்தமான ஒரு உண்மைங்கிறத விளங்கிக் கொள்ள.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.